குட் மார்னிங். வாங்க காப்பி போடலாம். சர்க்கரை போட்டு வச்சிட்டேன். சன்ரைஸ் காஃபி ஒன்று போட்டுக்கலாம். வாங்க. ரொம்ப தூள் வேண்டாம், கரும்பு சர்க்கரை கொஞ்சம் இதாக இருக்கும். நல்லா கொதி கொதிக்க பால். தண்ணி ஊற்றாமல் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்பா கொதிக்குதுங்க பால். ஆடை வேறு. ஒரு காஃபி சன்ரைஸ் மணம். நான் கரும்பு சக்கரை தான் போட்டுக்குவேன். பாருங்க, பண்ணு ரெடியாக இருக்குது. வாங்க, காஃபி ரெடி, பண்ணு ரெடி. பாய்.